பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாடிப்பட்டி தாலுகாவில் 1434ஆம் பசலிக்கான ஜமாபந்தி அலங்காநல்லூர் உள்வட்ட பகுதிகளுக்கு இன்று நடக்கிறது. வருவாய்த்துறை சார்பில் ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்தில் ஆண்டுதோறும் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அதில் தாலுகாவில் உள்ள உள்வட்டத்தில் இருக்கும் கிராம கணக்குகள் ஜமாபந்தி அலுவலரால் சரிபார்க்கப்படும். அதேபோல் இந்த வருடம் 1434ஆம் பசலிக்கான ஜமாபந்தி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா அலுவலகத்தில் நான்காம் நாளான இன்று அலங்காநல்லூர் உள்வட்ட பகுதிகளுக்கு நடக்கிறது. இதில் மாவட்ட அதிகாரிகள், தாசில்தார், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர், தலைமை நில அளவையர், வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொள்கிறனர். மக்கள் மனு கொடுத்து உடனடி தீர்வு காண ஆர்வமுடன் அழைக்கிறார்கள் வருவாய்த்துறை அதிகாரிகள்.